HEADLINES TV நேயர்களுக்கு வணக்கம். கடகராசி பலன் ஏப்ரல் 2017. ஸோ 2017 ஏப்ரல் மாதம் கடக ராசிக்கு இந்த ராசியோட பலன்கள் எப்படி இருக்குன்னு விரிவாக பார்ப்போம். உங்களுடைய ராசிநாதன் சந்திரன், இந்த கடகராசிக்கு ராசிநாதன் சந்திரன் இந்த மாதத்துடைய துவக்கத்திலே உச்சம் அடைகிறார். உச்சம்னா முழு பலனோட முழு சக்தியோட லாபஸ்தானத்தில் இருக்கிறது. ஸோ கடகராசியை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் முழு சக்தியோடு இருக்கக்கூடிய சந்திரனால மனம் தெளிவடையும். ஒரு கிளியர் மைண்ட், ஒரு கிளியர் பிக்சர். நிறைய குழப்பங்கள் இருந்திருக்கும். அந்த குழப்பத்துக்கு இந்த மாதம் முதலே உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியாஸ் உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ என்ன செய்ய போகிறோம், என்ன செய்யலாம், எப்படி அதை செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு கிளியர் ஐடியா வந்து இந்த மந்தோட பிகினிங் உங்களுக்கு அமையும். ஸோ உங்களோட தாட் ப்ராசஸ் வந்து பாசிட்டிவாக முடியறதுக்கு இந்த மந்தோட பிகினிங் உங்களுக்கு ஒரு பஞ்ச் கொடுக்கும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் என்ன அடைய நினைக்கிறீங்க, உங்களோட விருப்பம் என்ன, உங்களுடைய எய்ம் என்ன, உங்களுடைய கோல் என்ன அப்படிங்கிற ஒரு யூகத்துக்கு ஒரு யுக்தியை கையாண்டு ஒரு சரியான அப்ளிகேஷன் மாதிரி ப்ராப்பராக நீங்கள் வந்து அதை அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இந்த மந்த் அது ப்ராசஸ் ஆகி ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்ஸில் போய் அது நிச்சயமாக முடியும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கடக ராசிக்கு சூரியன் 9வது வீட்டில் வாக்குஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் வந்து 9th ஹவுஸில் உங்களுக்கு இருக்கிறது மந்தோட பிகினிங்லேயே. அதுக்கப்புறம் அது second half of the month 10th ஹவுஸில் மூவ் ஆகிறது ஒரு ராஜ யோகத்தை கொடுக்கும். இந்த ராஜயோகம்னா என்ன? நீங்கள் நினச்சதுக்கும் மேலாக ஒரு ஆதரவோட அந்த காரியம் நிறைவேறதுக்கு இந்த ராஜயோகம் செயல்படும். ஸோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் இல்லை அரசாங்கம் சம்மந்தப்பட்ட துறையை நோக்கி ஏதாவது நீங்கள் பிஸ்னஸ் ஆர் ஜாப்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஹைலி ஒரு ப்ரொமோட்டடான ஒரு மந்தாகவும் ப்ளஸ் உங்களுக்கு ரொம்ப ஃபேவர்ஸாக நடக்கிற மாதிரியான ஒரு அமைப்பை இது கொடுத்துரும். சுக்கிரன் 9வது வீட்டில் உச்சம் அடைகிறார். உங்களுடைய உறவுகளோடு சேர்ந்து மகிழ்ச்சியாக நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறதுக்கு இந்த மந்த் உங்களுக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியான மந்த்தாக டெஃபினட்டாக இண்டிகேட் பண்ணுது. அதே மாதிரி தகப்பன் வழியில், அப்பா வழியில் உங்களுக்கு சொத்துக்கள் வர வேண்டியது இருந்ததுன்னா, பாக்கி ஏதாவது இருந்தால் அது வந்து சேரக்கூடிய வாய்ப்பையும் நிச்சயமாக கொடுக்கும். புதன் வந்து உங்களுக்கு மந்தோடைய பிகினிங்கில் 10th house business ஹவுஸில், கரியர் ஹவுஸில் இருக்கார். ஸோ ட்ரேடிங் பண்ணுறவங்க, எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணுறவங்க, ஃபாரின் ரிலேஷனாக வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க, லோக்கல்லையும் உங்களுக்கு பிரான்ச்சஸ் ஆஃப் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே இந்த மந்த் வந்து உங்களுக்கு ஹைலி ட்ரேடிங் மந்த் வந்து நல்லா கை கொடுக்கக்கூடிய மந்த்தாக பிகின் ஆகும். So April month good for business கடகராசிக்கு அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லிக்கலாம். மந்தோட பிகினிங்கில் செவ்வாய், இந்த செவ்வாயும் அந்த 10th ஹவுஸில் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால யாரெல்லாம் கடக ராசியில் இருக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மந்தில் ஒரு new project or new opportunity கிடைக்கிறதுக்கு ஹைலி ஃபேவரபுளான ஒரு மந்த்தாக தெரியுது. ஸோ ஹைலி ஃபேவரபுளான ஒரு மந்த்தாக இந்த மந்த்தை வந்து நம்ம business and job and new வெஞ்சர்ஸ்க்கு நம்ம பார்க்க முடியும்.
அதே மாதிரி இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் குரு, இந்த குரு தேர்ட் ஹவுஸில் இருக்கார். இவர் ஹைலி ஃபேவரபுளாக இல்லைனாலும் கூட மற்ற பிளானட்ஸுடைய ஃபேவரபுளான பொசிஷன்ஸ்னால இந்த குரு உங்களுக்கு எந்த விதமான கெடுபலும் பெரிதாக கொடுக்க மாட்டார். இருந்தாலும் குருவுடைய பயிற்சி ஆகஸ்ட் வரையில இருக்குது. ஸோ அந்த ஆகஸ்ட்டுக்கு மேலே உங்களுக்கு சில நல்ல பலனை கொடுப்பார். சனி கிரகம் வந்து ஆறாவது வீட்டில் போகிறதுனால உங்களுக்கு எதிர்ப்புகள்லாம் விலகும், தடைகள்லாம் உடையும், உங்களுடைய தாமதமான காரியங்கள்லாம் இனி துரிதமாக வேகம் பெறும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. ராகு அண்ட் கேது இந்த சர்ப்ப கோள்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் அண்ட் எயித் ஹவுஸில் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு வீட்டுடைய அமைப்பு, இந்த ராகு கேது கடக ராசிக்கு குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் உபாதைகள், for example arguments, difference of opinion, ஒரு அன்வான்ட் இஷ்யூஸ், கருத்து மோதல்கள், மனசுக்குள்ள சில காயங்கள், இதெல்லாம் படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆர்கியூமெண்ட்ஸ் குறைங்க. குடும்ப உறுப்பினர் மத்தியில் நிறைய வாதங்கள் பண்ணாதீங்க. அதனால் நீங்கள் வந்து நிறைய விதத்தில் ப்ரொடெக்ட் ஆகலாம். You can safeguard yourself. So கடக ராசிக்கு ஓவராலாக நம்ம எல்லாரோட பிளானட்டோடைய பொசிஷன்ஸ்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நிறைய பிளானட்ஸ் வந்து உங்களுக்கு 9, 10, 11 இப்படி ஃபேவரபுளாக தான் நகர்ந்துட்டு வருது. இந்த ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய பிளானட்ஸால் உங்களுக்கு நிறைய பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் தான் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு சிலர் மேரேஜுக்காக நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. குழந்தை இல்லாதவங்க குழந்தை பாக்கியத்துக்காகவும் எதிர்பார்க்குறாங்க. ஸோ கடக ராசிக்கு இந்த குருவுடைய பயிற்சி வரையில் கொஞ்சம் பலன்கள் ஒரு ஆவரேஜாக அப்படி தான் இருக்கும். மேரேஜ் பார்க்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வரன் அமையும். அது திருமணத்துக்கு வரைக்கும் கொண்டு போய் முடியுமான்னு சொல்ல முடியாது. பட் வரன் அமைஞ்சு உங்களுக்கு கூடி வரக்கூடிய காலமாக இந்த பிஃபோர் ஆகஸ்ட், இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு அமையறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். தமிழ் வருடப்பிறப்பு இந்த ஏப்ரல் மிட் ஆஃப் ஏப்ரலில் உங்களுக்கு வருது. இந்த ஹே விளிம்பி அப்படிங்கிற தமிழ் வருடம் உங்களுக்கு ஒரு நல்ல ஆண்டா, சிறப்பான ஆண்டா, உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு ஆண்டா அமையணும்னு நான் வாழ்த்துறேன். அதே மாதிரி இந்த கடக ராசிக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 22nd and 23rd and 24th கொஞ்சம் பேலன்ஸில் இருக்கும். ஸோ இந்த டேஸ்லாம் கொஞ்சம் சந்திராஷ்டமாக இருக்கிறதுனால கவனமாக இருங்க. மற்ற நாட்கள் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக தெரியுது. பிளானட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து வடக்கு திசையில் நகர்ந்து போகிறதுனால வெற்றிகள் குவிக்கும் ஒரு மாதமாக அமையும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், HEADLINES TV app download பண்ணுங்கள். ஸோ எவ்ரிடே அப்டேட்ஸ் நீங்கள் அதிலேயே பார்த்துக்கலாம். HEADLINES TV சார்பாக ஷானா. Thank you.